Chinna Marumagal சீரியலில் அடுத்தது என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேது வந்து வைத்தியரையும் அவங்க மகளையும் கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போது நினைக்கிறாரு சேது, ஐயோ தமிழ் தான் உயிரே பெருசாக பார்க்காம நம்ம குடும்பத்துக்காண்டி எல்லார் உயிருக்கும் அவள் உயிரை பணைய வச்சு எல்லா உயிரையும் காப்பாற்றிருக்கா தமிழ், அவளை அடித்து போட்டு இந்த போஸு வந்து இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுருக்கானே அப்படின்னு மனசில் நினச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு காரில். இங்கே நம்ம ஈஸ்வரி வந்து கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சால் இந்த ஒரு கோடி ரூபா பணமும் இந்த இவளை எப்படியாவது நமக்கு சாதகமாக இவளை ஆக்கிறணும், அந்த போஸு கல்யாணம் முடித்த பிறகு இவளை ராஜாங்கம் பண்ணிட்டு இருக்க அவளையும் இந்த ராஜாங்கத்தையும் நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த சைடில் சாவித்திரியும் அவளோட மகளும் தாமரையும் நினைக்கிறாங்க, எப்படி இந்த கல்யாணம் நடக்கும், இவங்க எப்படி ஒரு கோடி ரூபா வாங்குறாங்க அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு பிளான் போட்டுட்ருக்காங்க. இங்கே ராஜாங்கத்திட்ட போய் கேட்குறாங்க, மாமா நீங்கள் ஒரு கோடி ரூபா தாரேன்னு சொன்னீங்களே, நீங்கள் இப்போ தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், போஸுக்கு போய் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி போஸ் கையில் கொடுத்தீங்கன்னா அவன் மனமும் இதில் ஸ்டேஜில் ஏறும் போது சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இதை கேட்ட நம்ம ராஜாங்கம், என்ன ஈஸ்வரி என் மேலே நம்பிக்கை இல்லையா, என்னடி புதுசாக கேட்டுக்கிட்டு இருக்க, என் புள்ள மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு அப்பாச்சி கேட்குறாங்க. இப்போ ஒரு கோடி வாங்கிட்டு என் பேரன் எங்கே போக போகிறான், என் வீட்டில் தானே இருக்க போகிறான், நம்ம வீட்டில் எல்லாரும் ஒன்றா தானே இருக்க போகிறோம், உனக்கு என்னடி இப்படி பணத்து மேலே இவ்வளோ ஒரு அக்கறை, பணம் எல்லார் பணமும் ஒன்று தானே, குடும்பம் இருந்தால் எல்லாரும் ஒன்றா தானே இருக்கணும், உனக்கு என்ன பணம் பணம்னு அலையிற அப்படின்னு அப்பாச்சி கேட்குறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி, இல்லை அப்பாச்சி நான் அதுக்குன்னு சொல்லலை அப்படின்னு ஆரம்பிக்காங்க ஈஸ்வரி. உடனே பக்கத்தில் இருக்க நம்ம ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இந்த பணத்தை எப்படியாவது வாங்கியே தீரணுமே, என்ன செய்ய அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்கே அப்பாச்சி கேட்குறாங்க, சேது என்ன இன்னும் காணும், எங்கே போனான் அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே நம்ம சாவுத்திரிக்கு தூக்கி வாரி போடுது. ஆமாண்டி அப்படின்னு தாமரைகிட்ட கேட்குறாங்க ஈஸ்வரி, ஏடி சேது எங்கே போனான், இது வரைக்கும் போகாம எங்கேயும் போக மாட்டானே, திடீர்னு எங்கே கிளம்புனான்? உடனே அப்பாச்சி கேட்குறாங்க தமிழ்கிட்ட, ஏய் சேது எங்கே போனான்னு உனக்கு தெரியாதா, வீட்டில் தானே எல்லாரும் இருக்கீங்க. இல்லை அவர் காலையிலே கிளம்பி போயிட்டாரு, நைட்டே நான் பார்த்த மாதிரி தெரியல அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இதை கேட்டால் அப்பாச்சிக்கு கோபம் வருது. வீட்டில் புருஷன் தான் எங்கே போகிறான் எங்கே வரான்னு கேட்கணும், வீட்டில் எல்லாரும் என்ன தான் சரியில்லை, என் பேரங்களில் எல்லாரும் இப்படி தான் இருக்காங்க, எப்படியோ நல்லபடியாக அந்த கல்யாணம் முடிஞ்சு என் பேரனும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அப்பச்சி. உடனே இங்கே வந்து நம்ம சேது வாராரு. சேது வந்து வந்தோடனே தூக்கி வாரி போடுது தமிழுக்கு. என்ன இவங்க ப அந்த நம்ம இதுக்கு போனும் போது நம்ம அந்த காட்டுக்குள்ளே போகும்போது அவங்கள மாதிரி தெரியுதே அப்படின்னு தமிழ் பார்த்துட்டு நிற்கிறாங்க. இந்த சைடில் ராஜாங்கம் பார்க்குறாரு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா போஸுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ இவங்ககிட்ட தான் நம்ம அடித்து போடும் போது இந்த பொண்ணு தானே பார்த்துச்சு, அப்போனா நம்ம இப்போ மாட்டிக்கிடுவோமோ அப்படின்னு போஸு மனசில் நினைக்கிறாரு. உடனே நம்ம போஸை பார்த்துட்டு நம்ம நம்ம சேது அடித்து சட்டையை பிடிச்சி கேட்குறாரு, நீனா வந்து மருந்து எடுத்துகிட்டு வந்த, தமிழில் அடித்து போட்டு தானே நீ எடுத்த அப்படின்னு சொல்லவும் தூக்கி வாரி போடுது. என்ன சேது பேசுகிற அப்படின்னு ராஜாங்கம் கேட்குறாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் தப்பு பண்ணது சேதுதான்ப்பா அப்படின்னு இப்போ எல்லா உண்மையும் தெரிய வருது. அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் நண்பர்களே போக போகுது.